கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம். மகாவதார் பாபா இன்றும் இமயமலையில் வாழ்ந்து வரும் ஒரு யோகி. Kriya Yoga meditation Mahavatar Babaji Imayamalai. Presented by VELU CREATIONS triple seven God. மனோவசியம் என்பது என்ன? சித்தர்கள் அது நடந்ததா? மனோவசியத்தை வைத்து யார் யார் என்னென்ன செய்தார்கள் என்பது இன்றைய பதிவில் நாம் பார்ப்போம். மனோவசியம் என்பது முன்றைய காலத்திலிருந்தே தன் மனதை வசியப்படுத்தி நன்மைக்காக பயன்படுத்திய ஒன்று. மருத்துவங்களுக்காகவும் அதை பயன்படுத்தி இன்றும் சிலர் நன்மைக்காக பயன்படுத்தி வருகின்றனர். ஆகையால் மனோவசியம் என்பது என்ன? யோகிகள் மனோவசியத்தை பயன்படுத்தி என்னென்ன செய்தார்கள்? முதலில் மனோவசியம் என்பது ஒரு மனிதனுக்கு அவசியமா? ஆம், அவசியம்தான். மனதை வசியப்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறும் ஒரு உன்னதமான கலையின் பெயரே மனோவசியம். மனோவசியம் என்றால் அதற்கு மாந்திரிகர்கள் பயன்படுத்தும் மந்திர சக்தி என்று பொருள் அல்ல. மனத்தை இயல்பான நிலைக்கு கொண்டு அந்த மனத்தை அடைய விடாமல் அலைய விடாமலும் ஆள்வதாகும். யோகா, ஆழ்நிலை தியானம், உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி இவை எல்லாமே மனித வசிய சக்திகள் அடிப்படை சித்தாந்தங்களேயாகும். இயற்கையின் அதிசய படைப்பான மனிதன் இதர உயிரினங்களை விடவும் மாறுபட்டு நிற்க காரணம் அவன் தன்னை தானே வளர்த்து கொண்டிருக்கும் ஆற்றல்தான் என்பது பொய்யல்ல. இனி மனோவசியம் எப்படி எங்கே இருந்து கிடைக்கிறது என்பதை பார்ப்போம். அது சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குமா? அங்காடிகளில் விற்பனையாகும் கடை சரக்குகள் அல்ல. அது எங்கே இருந்து கிடைக்கும்? ஏ மனிதா, அது எங்கேயும் விற்பனையானவைதில்லை. காசு கொடுத்தாலும் கிடைப்பதும் இல்லை. அது இலவசமாகவே கிடைக்கும். மனித ஆற்றல் இயற்கை இயற்கை அளித்த வரமான அது உன்னிடமே ஏராளமாக கிடைக்கும். இவ்வுலகம் முழுவதும் மின்னலைகள் இயல்பாகவே கண்களுக்கு தெரியாமல் வியாபித்து பரவி கிடக்கின்றன. சூட்சுமமான அவை இந்த உலகில் இல்லாத இடமே இல்லை. காந்த சக்தி கொண்ட அவ்வலைகள் ஒவ்வொரு அணுவிலும் ஊடுருவி பிரகாசிக்கின்றன. அதேபோல் அந்த அதிசய காந்த அலைகள் மனிதன் உடலையும் ஊடுருவுகின்றன. அதன் காரணமாக மனித உடலில் விசித்திரமான ஒரு மின்திறன் சேகரிக்கப்படுகின்றது. அதுவே ஒரு மனிதனின் ஆரோக்கியத்திற்கு அடித்தளமாகவும் அமைந்து விடுகின்றது. ஏழு சக்கரங்களாகவும் பிரதிபலிக்கின்றது.
எல்லா வகையிலாவது ஒரு மனிதன் உடலில் அந்த மின்திறன் குறையும் போது அவனுடைய ஆரோக்கியமும் குறைகிறது. மன வலிமை குன்றி மனம் தளர்ந்து நோய்களால் அவன் தாக்கப்படுகிறான். இவ்வுலகைச் சுற்றி சக்தி வாய்ந்த மிகுந்த மின்னலைகள் பரவி கிடக்கின்றன. அவை அபரிவிதமான காந்த சக்தி கொண்டவை. அவற்றை கண்களால் பார்க்க முடியாது. ஒவ்வொரு அணுவையும் ஊடுருவும் தன்மை கொண்ட அந்த மின்னலைகளில் மனித உடலையும் ஊடுருவுகின்றன. அப்போது அதிலிருந்து ஒரு வகையான மின்திறன் மனித உடலில் தாங்கிக் கொள்கின்றன. மனித உடலில் அவை தங்கிக் கொண்டு ஆற்றலை அதிகமாக்குகின்றன. அந்த மின்திறனை மனிதர்களின் ஆரோக்கியத்திற்கு ஆற்றலாகவும் ஆதாரமாகவும் விளங்குகிறது. அத்தகைய மின்திறனை மனிதன் கண்களில் கொண்டு வந்து தேக்க வேண்டும். அந்த பார்வை மின்திறனை பிரயோகிக்க வசிய சக்தியாக அமையும். இதையே சித்தர்களும் முனிவர்களும் மற்றும் யோகிகளும் தபசிகளும் பயன்படுத்தினார்கள். தனக்கு ஒரு ஆபத்து என்று வரும் பொழுது அதை மிரு காடுகளில் வாழும் மிருகங்களாகவோ அல்லது பகைவர்களாகவோ தம்மை தாக்காமல் அவர்கள் மனதை அவர்களுக்கு தெரியாமல் திசை திருப்பி அவர்களை அவர்கள் போக்கின்றி தன்னலம் மறந்து சில மணித்துளிகள் அவர்கள் நினைவிழந்து மீண்டும் அவர்கள் தன் சுயநலத்திற்கு திரும்பி தன் இயல்பான செயல்களில் கவனம் செலுத்தி செயல்படுவதற்கான தன் தியான நிலைகளை தடைகள் ஏதும் வராமல் இருக்கவும் அதை பயன்படுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் மருத்துவத்திற்கும் உலக நன்மைக்கும் அதை பயன்படுத்தினார்கள். எனவே இந்த மின்னலைகளை மின்திறனை கண்களில் கொண்டு வந்து சேமிப்பது எப்படி? கண்களுக்கு புலப்படாத அவற்றை எப்படி தேக்கி வைக்க முடியும்? அதற்குத்தான் பிராணாயாமம், தியானம், யோகம் என்று பெயர் சொன்னார்கள். பிராணாயாமம் போன்ற பயிற்சிகளை கடுமையாக செய்வதன் மூலம் ஒரு மனிதன் உலகைச் சுற்றி பரவி இருக்கும் மின்னலைகளிலிருந்து மின்திறனை அதிகமாக பெற்று தன்னுடைய உடலுக்குள் சேமித்து வைத்து கொள்ளலாம். பிராணாயாமம் பிராணாயாமம் என்பது மூச்சு பயிற்சியே ஆகும். நாம் யோக நிலையில் அமர்ந்து வேறு எந்த விதமான சிந்தனைகளும் இன்றி ஆழ்ந்து சுவாசிக்கும் போது உள்ளுக்கு இழுத்து சுவாச பைகளில் நிரப்பும் காற்றின் மூலம் ஓரளவு மின்சக்தியை பெறுகிறோம். அது நம்முடைய மனிதனின் வலிமை, மனதின் வலிமையும் அதிகரிக்கிறது. மனதிற்கு இயல்பாகவே ஒரு மின்காந்த திறன் உண்டு.
மின்னலைகளில் இருக்கும் மின்திறன் ஒரு மனிதனின் உடலில் அதிகமாக சேமிக்கப்படும் போது அவனுக்கு ஒருவித வசிய சக்தி ஏற்படுகிறது. அப்போது அவனால் தன் பார்வையின் மூலமே மற்றவர்களை கட்டுப்படுத்த முடிகிறது. அதுவே வசியம் என்று குறிப்பிடுகிறார்கள். யோக நிலையில் சாதுக்களாக விளங்கும் மகான்கள் இத்தகைய வசிய சக்திகளை கொண்டவர்களே ஆவர். வசிய சக்தி கொண்ட ஒரு மனிதனை யோகி என்றும் மகான் என்றும் தெய்வ பிறவி என்றும் ஆண்டவன் அருள் பெற்ற மகா சித்தர் என்றும் எப்படி வேண்டுமானாலும் அந்த மனிதனை அழைக்கலாம். உதாரணமாக, உடல் நலம் மனநலம் குன்றிய ஒரு நோயாளியை நம்பிக்கை தளர்ந்த நிலையில் கடைசி முயற்சியாக அந்த மனிதரிடம் கொண்டு வருகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இத்தகைய மனிதர்களை அவர் தன் பார்வையின் மூலம், கையசைப்பு மூலம் மருந்தின்றியே குணப்படுத்தி துடிப்புடன் நடமாட செய்து அவரையும் மற்றவர்களையும் அதிசயிக்க செய்து விடுகிறார். பிராணாயாமம் மூலம் காற்றில் இருக்கும் மின்காந்த அலைகளை சுவாசித்து உடம்பில் சேகரித்து வைத்திருக்கும் அவர் மின்திறனை பாதிக்கப்பட்டிருக்கும் அந்த மனிதர் மீது பிரயோகித்து பாய்ச்சலாம். அதன் மூலம் மனிதனுக்கு ஆறுதலையும் உடம்புக்கு தெம்பையும் தர முடியும். ஆரோக்கிய தூக்கம் வசிய சக்தி கொண்ட ஒரு மனிதனால் மற்றவர்களை செயற்கை தூக்கத்தில் ஆழ்த்த முடியும். அதை மெஸ்மெரிசம் என்று குறிப்பிடுகிறார்கள். உடல் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைப்பதற்கு அத்தூக்கம் ஏற்படுவதால் அதனை ஆரோக்கிய தூக்கம் என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். உடல் நலம் குன்றிய மனிதனை தொடுவது, பார்ப்பது, அவனை நோக்கி கையசைப்பது ஆகிய மூன்று முறைகளில் மின்திறனை பாய செய்தால் அந்த மனிதனுக்கு தன்னை மறந்த தூக்க நிலை ஏற்படுகின்றது. அப்பொழுது ஏற்கனவே உறக்கத்தில் உள்ள மனம் விழித்துக் கொள்ளும். அந்த நேரங்களில் கிரகித்து கிரகிக்கப்படும் மின்சக்தி பாதிக்கப்பட்ட மனிதனின் உடலில் புதிய எழுச்சிகளை உண்டு பண்ணிவிடுகின்றது. மகான்கள் என்றும் சாமியார்கள் என்றும் ஞானி என்றும் சந்நியாசி என்றும் சித்தர் என்றும் அழைக்கப்படும் வசிய சக்தி படைத்தவர்கள் தொடுவது, கை அசைப்பது ஆகியவற்றை விடவும் பார்வையை அவன் மீது செலுத்துவது மூலமே அதிக வெற்றி பெறுகிறார்கள். பார்வை மட்டுமல்ல, அத்தகையோரிடம் சாந்தம், அமைதி, கருணை, கோபமின்மை, பரந்த நோக்கு, தனக்கென வாழா வாழாத மேலாண்மை இருத்தல் அவசியம். மனம் ஒரு நிலை பெறுவதற்கு வசிய சக்தி வெற்றி பெறுவதற்கும் இவை இன்றியமையாதவை. மனதில் அழுக்க வைத்து கொண்டு பார்வையில் எப்படி மின்திறனை செலுத்த முடியும்? எனவே மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். இவ்வாறு சித்தர்கள் தனது ஏழு விதமான சக்கரங்களில் தனது ஆற்றலையும் சேகரித்து வைத்து கொண்டு அதை பிரயோகிக்கும் முறையை தனது சீடர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார்கள்.
அது மட்டுமல்லாமல் இந்த பூமியில் கர்ம வினைகளை கழித்து முக்தி அடையவும் அதை பயன்படுத்தினார்கள். இந்த இந்த விதமான அற்புதமான கிரியா தியானங்களும் அற்புதமான ஆற்றல்களும் அனைவரிடமும் போய் சேர வேண்டும் என்பதே இவர்களுடைய உன்னதமான நோக்கமாகும். எனவே இவ்வாறான பதிவுகளை மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.